கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல அருமையான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் காலையும் மாலையும் கலிகூற பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில் கூட நாம் தியானிக்கும்படியாக ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சமும் அல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்புகிற கர்த்தர். கர்த்தருடைய வசனம் கேட்கக்கூடாத பஞ்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் கிருபையாய் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். டிவியில் கர்த்தருடைய வார்த்தை, மொபைலில் கர்த்தருடைய வார்த்தை, வேதத்தில் கர்த்தருடைய வார்த்தை, நம்முடைய வீடுகளில் எத்தனை வேத புத்தகம் இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். நாம் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். எங்கு சென்றாலும் எங்கே போனாலும் சுவரில் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கேட்க முடிகிறது. ஆனால் கர்த்தர் சொல்லும்போது கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இனி காலங்கள் வருகிறது, தேவனுக்கு விரோதமாய், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய், தேவ வார்த்தைகளுக்கு விரோதமாய் ஆ துஷ்டன் எழும்பி நிற்கிற காலங்கள், கள்ள போதகர்கள் வந்து அவ்விதமாக தேவ ஜனங்களை வஞ்சிக்கிற காலங்கள், இதெல்லாம் கடைசி காலத்துக்கு அறிகுறிகள் என்று பார்க்கிறோம். இந்த நாட்களில் நாம் அவைகளை கவனித்து கொண்டே இருக்கிறோம். நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைகளை, வசனங்களை யோபை போல நாம் நம்முடைய இருதயங்களை பத்திரப்படுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவருடைய வசனம் பெருக வேண்டும். அப்போஸ்தலர் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் தேவ வசனம் விருத்தி அடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று, ஆசாரியர்களில் அநேகரும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்தார்கள். இப்படிப்பட்ட காலம் நமக்கு தேவை. தேவனுடைய வசனம் அதிகமாய் விருத்தி அடைய வேண்டும். சீஷருடைய தொகை நம்முடைய பாரத நாட்டில் பெருக வேண்டும். நீதிமான்கள் பெருகினால் ஜனங்களுக்கு கொண்டாட்டம் உண்டாகும். துன்மார்க்கர் பெருகும்போது ஜனங்கள் மறைந்து கொள்ளுகிறார்கள். நீதிமான்கள் தேசத்திலே பெருக வேண்டும். அதற்கு கர்த்தருடைய வசனம் அதிகமாக பிரசித்தம் பண்ணப்பட வேண்டும். அப்போஸ்தலர் பன்னிரெண்டு இருபத்தி நான்கில் படிக்கிறோம், தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தைகள் வளர்ந்து பெருக வேண்டும். பூமியெல்லாம் பெருக பெருக வேண்டும்.
பூமி எல்லாம் தேவ மகிமை காண வேண்டும். அந்த நாட்கள் சீக்கிரமாய் வருகிறது. உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில், மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியே கர்த்தருடைய வார்த்தைகளும் உபதேசங்களும் வசனங்களும் நமக்குள்ள ஒவ்வொரு நாளும் இறங்கி கொண்டிருக்கிறது. இதை காட்டிலும் பெரிய ஆசீர்வாதம் என்ன இருக்கிறது? இதை நாம் காத்துக்கொள்வோம், பத்திரப்படுத்துவோம். தீவிரமாய் மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லுவோம். ஆ பாருங்க, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சமான காலம் வெகு சீக்கிரத்தில் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பாக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவோம். நம்மை வசனத்தின் நிலைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். மகா பரிசுத்தமான நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் வானத்திலிருந்து உம்முடைய உபதேசத்தை அனுப்பி பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குகிறது போல உம்முடைய வசனத்தை அனுப்புகிற தேவனாயிருக்கிறீர். இந்த மேலான பாக்கியத்தை எங்களுடைய வாழ்க்கையில் தந்திருக்கிறீரப்பா. ஆனால் இதோ நாட்கள் வரும், கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சம் வரும் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த காலத்தில் நாங்கள் என்ன செய்வோம்? இந்த நாட்களில் கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்க நல்ல சூழ்நிலைகளை கருத்தாய் பயன்படுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்யும். உம்முடைய பிள்ளைகளை பல அதிகமாய் ஆசீர்வதியும், உம்முடைய மகிமையால் நிரப்பும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.